தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் என்ன செய்ய போகிறது? சனி வக்கர நிவர்த்தி பலன்கள். சனி வக்கரமானார், இப்ப நிவர்த்தி ஆகிறார். எப்போ எதுக்கு வக்கரமானார்? Slow ball can make a wicket. ஒரு சின்ன பால் உங்க விக்கெட் எடுத்துரும். சாதாரண தொழில் பண்றவங்க மிகப்பெரிய சம்பாத்தியம் உடையவங்கலாம் இருக்காங்க. ப்ராஜெக்ட் எம்ங்கிறது சும்மா கிடையாது. இந்த லக்ஷ்மி இருக்காளே, இவ எல்லாருக்கும் அனுகிரகம் ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு ரெண்டு கூடைய இந்த ப்ராஜெக்ட் எம் மணி வக்கரமானதால் நிறைய வறுமைகளை நண்பர்கள் சேர்க்கையால் வருகிறது. தீய நண்பர்கள் சேர்க்கை. ஒரு வாழ்க்கையை மாற்றுவது யார்? உங்கள் நண்பர்கள். உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். இப்படி கம்பெனிகளும் இருக்கிறது, நம்மளே ஓடி ஓடி போய் வேலை செய்யற கம்பெனிகளும் இருக்கிறது. அப்போ இது அவன் வாங்கிட்டு வந்த வரோம். நான்காம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறும்பொழுது உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி வக்கர நிவர்த்தி பலன்கள் என்ன செய்ய போகிறது? சனி வக்கர நிவர்த்தி பலன்கள். சனி வக்கரமானார், இப்ப நிவர்த்தி ஆகிறார். எப்போ எதுக்கு வக்கரமானார் தெரியாது. ஏன் நிவர்த்தி ஆகிறார் அது அவரை தான் கேட்கணும். ஆனால் ஆஃபீஸர், குட் மார்னிங் ஆஃபீஸர், அந்த மாதிரி தான். ஆஃபீஸர் திடீர்னு வக்கரமாவார், திடீர்னு வக்கர நிவர்த்தி ஆவார். நம்ம ஆஃப்டர் ஆல் ஹியூமன் பீயிங்ஸ், நம்ம அவர் கூட சேர்ந்து டிராவல் பண்ண வேண்டியது மட்டும்தான் நம்ம வேலை. நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். மே மாதம் வந்த சனி வக்கரம் இப்பொழுது நிவர்த்தி அடைகிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு யாராவது கேட்டிங்கன்னா, வணக்கம் வணக்கம், வாங்க சார் வாங்க சார், இந்த 2000 ரூபா நோட்டுன்னு ஒன்று இருக்குல்ல சார், அது எப்படி இருக்கும் கொஞ்சம் காட்டுங்களேன் சார். பணம்னு ஒன்று இங்கே எல்லாரும் மக்கள் பயன்படுத்துகிறாங்க, பணம்னா என்னென்ன பார்க்க முடியுமா? இந்த மாதிரி அந்த அளவுக்கு ரொம்ப ட்ரை பண்ணி விட்டுருப்பார் இந்த சனி பகவான். நான்லாம் பணத்தை பார்த்தே ஒரு மாதம் ஆச்சு சார், சேர்ந்தாப்புல 1000 ரூபா வாங்கணும்னா பக்குன்னு ஆயிடுச்சு சார், எனக்கு ஒன்றுமே புரியல சார் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இப்படி ஆயிட்டீங்க, என்னன்னே பண்ணுறது, ஒரு மாசமா வியாபாரமே இல்லை, கடை படுத்த படுக்கை ஆயிடுச்சு. நிறைய பேருக்கு என்ன சொல்றது, சில பேருக்கு கடை நோயாளியாக அடிக்கடி மருத்துவமனை சென்று வந்தது. சில பேர் பிஸ்னஸை ஐசியூலே போய் படுத்துக்கிச்சு, அவ்வளோதான். இனிமே இதை காப்பாற்ற முடியாதுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. சில பேருக்கு எல்லாத்தையும் கடையை சேல் பண்ண முயற்சி பண்ணவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களை நான் பார்த்த வகையில சொல்றேன், கடையே சேல்ஸ் பண்ணிட்டு கடையெல்லாம் மூடிட்டு போயிடலாம், அந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்தவங்கெல்லாம் உண்டு. அவர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி சக்கரை போட போகுது வாய்க்கு. வாங்க இங்க வாங்க, சக்கரை போட்டுறேன் வாங்க. அந்த மாதிரி சனி பகவான் இனிப்பு செய்தியோடு வந்திருக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு குடையவன் வக்கரமானான், இப்பொழுது வக்கர நிவர்த்தி அடைகிறான். நண்பர்களே, நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருங்க, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணா இருங்க, நீங்க பெரிய ஆளுங்கிறதுனால நீங்க பணம் வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. A slow ball can make a wicket. ஒரு சின்ன பால் உங்க விக்கெட் எடுத்துரும்.
சாதாரண தொழில் பண்றவங்க மிகப்பெரிய சம்பாத்தியம் உடையவங்கலாம் இருக்காங்க. ப்ராஜெக்ட் எம்ங்கிறது சும்மா கிடையாது. இந்த லக்ஷ்மி இருக்காளே, இவ எல்லாருக்கும் அனுகிரகம் பண்றது கிடையாது. இந்த லக்ஷ்மி ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி சில பேருடைய மேலே வந்து உட்காருவா. அப்படி இந்த லக்ஷ்மி, அந்த பட்டாம்பூச்சி வந்து நம்மளை பிடிச்சிருந்தாதான் நம்ம மேலே உட்காரும். இந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்கள் நிறைய பேருக்கு ரெண்டு கூடைய இந்த ப்ராஜெக்ட் எம் மணி வக்கரமானதால் நிறைய வறுமைகளை சந்தித்தீர்கள். சார், எங்கள் அக்காவுக்கு வந்து ஹாஸ்பிட்டலைசேஷன் சொல்லிட்டாங்க சார், ஆப்ரேஷன் பண்ண காசு இல்லை சார், அக்கா மனைவியை பிரசவம், இந்த மாதிரிலாம் நிறைய வெறும் அழுவாச்சி ஸ்டோரிஸ் தான். பணம் இல்லைன்னா வீட்டு ஃபுல்லாக வெறும் அழுவாச்சி ஸ்டோரிஸ் மட்டும்தான். நல்லா இந்த அழுகாட்சி ஸ்டோரிஸ் எல்லாத்தோட பிரதான காரணம் என்ன? வறுமை. நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, முருகப்பெருமான் கேட்கிறார், ஔவையிடம் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? கொடியது எதுவோ என்று கேட்கிறார். அதற்கு அவ்வை பிராட்டி பதில் சொல்லுகிறாள், கொடியது கேட்பின் வடிவுடைவேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. உலகத்துல பெரிய கொடுமை என்ன தெரியுமா? வறுமை. அந்த வறுமை, இளமையில் வறுமை அதோட மோசங்கிறாங்க. அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டு கூடிய வக்கரமானதால நல்லா படிச்சுட்டு இருந்த பையன் சார் அவன் திடீர்னு டிஸ்ட்ராக்ட் ஆயிடுச்சு, கண்ட கண்ட பழக்கம்லாம் வந்துருச்சு, சேராத சகவாசம் கூடலாம் சேர்ந்து இப்படி ஆயிட்டான். ரெண்டுன்னா குடும்பம் கூட. இன்னைக்கெல்லாம் சின்ன பசங்க தப்பு பண்றாங்களோ இல்லையோ, பெரிய பெரிய ஆம்பளைங்க கண்டிப்பா தப்பு பண்றாங்க. 200% தப்பு பண்றாங்க. எல்லார் போனையும் எடுத்து பார்த்தா போனுக்குள்ள ஒரு குடுத்தனமே நடத்துறேன். அது இப்படி போட்டு அப்படி போட்டு இப்படி போட்டு லாக்கு. ஏன் எத்தனை லாக்கு? ஏன்னா அந்த போன்ல அப்படி என்னதான் இருக்கு தெரியல. அப்போ இந்த ரெண்டு கூடையவன் குடும்பம், அதுல இந்த பழக்கம்லாம் எங்க இருந்து வந்தது? தீய நண்பர்கள் சேர்க்கையால் வருகிறது. தீய நண்பர்கள் சேர்க்கை. ஒரு வாழ்க்கையை மாற்றுவது யார்? உங்கள் நண்பர்கள். உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். உங்கள் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். இப்போ நண்பன் யார் என்று கூறு. இப்ப ரெண்டு இதை உங்களுக்கு நண்பர்கள், தீய நண்பர்கள் ரெண்டு கூடையவன் எப்ப டிஸ்டர்ப் ஆகிறான்? குடும்பஸ்தானாதிபதி எப்ப டிஸ்டர்ப் ஆகுறாங்க? குடும்பஸ்தானாதிபதி டிஸ்டர்ப் ஆகிற பீரியடே வந்து என்னன்னா இந்த சனி வக்கரம் தான். அப்போ படிப்பு படிக்கிற பசங்களுக்கு படிப்பு போச்சு, கொஞ்சம் வளர்ந்தவங்களுக்கு குடும்பம் போச்சு. இது எல்லாத்துக்கும் காரணம் சனி பகவான் வக்கரமானது. வக்ர நிவர்த்தி அடையும் பொழுது இது எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு தர்றார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆள் இந்த உலகத்துல யாராவது இருக்காங்களா? ராவணன் மாதிரி சனி. இது அவனுக்கு எதிரான ஒரு ஆள் யாரும் கிடையாது. அந்த மாதிரிதான் சனியை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது, அவ்வளவு பெரிய ஆள். இந்த சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்கள் பொங்கு மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சகாநிதியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா. அவ்வளவுதான். சனிட்டு பாருங்க, போற்றி போட்டிலாம் கிடையாது. அரவேணும் ராகு ஐயனே போற்றி போற்றிலாம் கிடையாது. சனிக்கிட்ட போற்றியே கிடையாது. Activity show your results.
அது மாதிரி தான் 2 கூடியவன் 4ஆம் இடத்திலே மறைகிறார். இந்த 4ஆம் இடத்தில் இருக்கின்ற வக்கரம் பெற்ற சனி பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு பணத்தை மட்டுமா புடுங்கினாரே, கூடவே ப்ரமோஷனை சேர்த்து புடுங்கினார், சுகத்தை புடுங்கினார். சார் படுத்த நிம்மதியாக தூக்கம் வரணும் சார், அதான் நல்ல வாழ்க்கை. படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது, என்னமோ ஐயோ நம்ம வாழ்க்கை எப்படி ஆயிருமா அப்படி ஆயிருமா, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே, என் வாழ்க்கையை எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னே தெரியலையே, எத்தனை குழப்பம் இந்த வாழ்க்கையில. 4ஆம் இடத்திலே இந்த சனி பகவான் வரும்பொழுது சுகஸ்தானத்தில் சில பேர் நல்லா சம்பாதிப்பாங்க, ஓடி ஓடி சம்பாதிப்பாங்க. பாரிஸில் எனக்கு தெரிஞ்சு நம்ம சென்னை பாரிஸில் ஒரு கடை, அது ஒரு நாட்டு மருந்து கடை. காலையில் ஆரம்பிக்கிறவங்க ராத்திரி 12 மணி வரைக்கும் வேலை பார்க்குறாங்க. என் மனைவி சொல்லுவார், 12 1 மணி வரைக்கும் வேலை, ஒரு நிமிஷம் உட்கார முடியாது. ஆனால் அவங்க தான் அந்த வேலை பார்த்தவங்க. ஏன்னா they know well, அவங்களுக்கு மட்டும்தான் அதை பற்றி தெரியும், வேறு யார் வந்தாலும் அந்த வேலையை பண்ண முடியாது. அப்போது வேலையில கூட சாதாரண ஒரு கடை தான் வச்சிருக்கான், ஒரு முறுக்கு போடுற கடை. இவன் மேனேஜரு, மக்கள்லாம் முறுக்கு சொல்கிறாங்க, மிக்சர் போடுறாங்க, பொட்டலம் போடுறாங்க, பக்கெட் கட்டுறாங்க, லாபம் வருது. இவர் உட்காந்து ஜாலியாக பாட்டு பாட்டு கேட்டுட்டு ஃபேனில் உட்காந்துட்டு போகிறார். இப்படி கம்பெனிகளும் இருக்கிறது, நம்மளே ஓடி ஓடி போய் வேலை செய்கிற கம்பெனிகளும் இருக்கிறது. அப்போது இது அவனே வாங்கிட்டு வந்த வரோம். 4ஆம் இடத்திலே சனி பகவான் வக்கரம் பெறும்பொழுது நான் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் நம்ம ஒரு பெரிய பதவியில் இருப்போம், நம்ம ஒரு பெரிய டீம் லீடராக இருக்கோம், ஒரு பெரிய கம்பெனியில் ஒரு பெரிய டீம் லீடராக இருக்கும். நம்ம டீம் மெம்பர் ஒருத்தர் கூட அறிவில்லை. அப்போ நம்மளே தான் போய் நம்மளே தான் ஒரு ஒரு வேலையாக நம்ம வந்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் ஒரு ஒரு வேலையாக செய்யணும். அப்போ நமக்கு பேர்டன். சில பேர் பார்த்தீங்கன்னா சில கம்பெனியில் சும்மா அப்படி கண்ணை அசைச்சாலே அவங்க வேலை செஞ்சிருவாங்க. அவன் வாங்கிட்டு வந்த வரோம். இந்த 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகுது, நம்ம இதெல்லாம் சுகஸ்தானமே கெடுக்கிறது. நிறைய பேர் சுகஸ்தானம் கெடுதணும்னா சோபால படுத்து தூங்குறோமா, லக்ஸுரியா டிவி பார்க்குறோமான்னு நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. அன்றாட வாழ்க்கையில தான் இருக்குது சுகமே. கால் நீட்டி உட்கார முடியுதா? இல்லை. நல்லா சாப்பாடு சாப்பிட முடியுதா? இல்லை. அப்புறம் என்னத்துக்கு ஞானம் நம்ம சம்பாதிச்சுக்கிட்டு? இப்போ 1 4 கூடியவர் 4ஆம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது இனி நான் உட்காந்து சம்பாதிப்பேன், எனக்கு கீழே மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் இருப்பாங்க, அவங்க வேலை செய்வாங்க, அதை நான் வேடிக்கை பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை உருவாகும். ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு பணம் வரப்போகுது, பதவி உயர்வு வரப்போகுது, சுகமாக சம்பாதிக்க போறீங்க. நல்ல விஷயங்கள். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போனால் அதெல்லாம் சரியாக போக போகுது. தனுசு ராசிக்காரர்கள் மாபெரும் சிறப்பை அடைகிறீர்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளியிருக்கும் புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.